ஃபேமிலினா ஃபேமிலி பாலிட்டிக்ஸ்ன்றதெல்லாம் நான் பேசித்தான் ஆகணும் ஆஸ் அ ஜேர்னலிஸ்ட்.
ஓகே.
பர்சனலாக பேசுகிறது இது ஆ இல்லை சார், நான் அது பர்சனலாக தொட்டிருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் எந்த பிரச்சனையும். ம்.
நான் என்னை யூஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே பர்சனல் லைஃப் நல்லா இருக்கும். அந்த பர்சனல் லைஃப்பை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் அவங்க என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? மாறித்தான் ஆக வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன் சார் நான். ஃபேமிலினா ஃபேமிலி பாலிட்டிக்ஸ்ன்றதெல்லாம் நான் பேசித்தான் ஆகணும் ஆஸ் அ ஜேர்னலிஸ்ட்டு.
ஓகே.
பர்சனலாக பேசுகிறது இது ஆ இல்லை சார், நான் அது பர்சனலாக தொட்டிருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் எந்த பிரச்சனையும். ம்.
நான் இப்போ பர ஃபேமிலின்னு சொன்னீங்கன்னா ஃபேமிலி பாலிட்டிக்ஸ் நான் பேசி தான் ஆகணும் ஆஸ் அ ஜேர்னலிஸ்ட். நான் அந்த ஃபேமிலி பாலிட்டிக்ஸை தொட மாட்டேன்னா personal I should not have touch it sir.
நான் ஃபேமிலி பாலிடிக்ஸ் சொல்லல, அவங்களோட personal. ம்.
நான் அதை பண்ணிடக்கூடாது சார். நான் நான் நம்புகிறேன். நான் பர்சனலாக பேசிடக்கூடாது, I agree, நான் பேசிடக்கூடாது. அன்னெசரி ஒரு ஸ்லீசி கண்டென்ட்டை அவசியம் இல்லாமல் நான் கொடுத்துருக்குறேன், ஃபீட் பண்ணியிருக்கேன்ட்டு ஐ ரியலைஸ். இல்லை சார், இந்த வாட்டி அதான் நான் சப்போர்ட்டு குறைஞ்சிச்சின்னு நான் சொன்னேன்ல.
ம்.
நான் அப்போ ஏன் சப்போர்ட்டு குறைஞ்சிச்சு? ஏதோ நான் தப்பு பண்ணியிருக்கேன், அதனால சப்போர்ட்டு குறையுது.
ம்.
இப்போது அதே தப்பை நான் திருப்பி பண்ணேன்னா இப்போது ஃபிஃப்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குன்னு சொன்னேன்ல சார் சப்போர்ட்டு, அது இன்னும் குறைஞ்சிச்சுன்னா who will help me?
ம்.
At least there is some help now. ஃப்யூச்சரில் I have to survive sir. எனக்கு இது ஜேர்னலிசம் தவிர வேறு தொழில் தெரியாது.
ஆ.
என்ன ஐ சர்வைவ். போன டைம்லாம் பர்சனல் அட்டாக் பற்றி நான் ரியலைஸ் பண்ணுறதுக்கான தேவையே ஏற்படலையே இல்லையா?
ம்.
உங்களுக்கு தெரியும்ல, கண்டெம்ட் கேஸுக்கு உள்ளே போகிறேன். கண்டெம்ட் கேஸுக்கு உள்ளே போயிட்டு வெளியில் வந்தவன் தான் எனக்கு ஒரு எலிவேஷன் கிடைக்குது, எலிவேஷன் கிடைக்குது.
ம்.
அதுக்கப்புறம் நான் அந்த எலிவேஷன்லேருந்து எதுவுமே யோசிக்காமல் ஒரு ஜெட் வேகத்தில் போயிட்டே இருக்கிறேன். அதில் இந்த பர்சனல் கண்டென்ட்டு, இப்போ இந்த பர்சனல் மெட்டீரியல் இதெல்லாம் எடுத்து நான் பேசியிருக்கிறேன். பேசிட்டு இந்த பர்சனல் கண்டென்ட் பேசுனதால தான் இந்த சிக்கல் வந்திருக்கு இப்போன்ட்டு எனக்கு தெரியுது. இப்போ தானே ரியலைஸ் பண்ண வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு.
இந்த டைம் அது.
இல்லை சார், சார் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
இப்போது போன வாட்டி நான் போனப்போ நைன்ட்டி பர்சன்ட் சப்போர்ட் இருந்துச்சுன்னு சொல்கிறேன். இப்போ வந்து ஃபிஃப்டி ஆர் பிலோ இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து இப்போ நான் ரெண்டு இடத்துல அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கேன். இந்த யூடியூப் மேட்ருக்கு எஃப்ஐஆருக்கு ரிமாண்டுக்கு வரும்போது சிஎம்எம் கோர்ட்டில் அவர் என்கிட்ட சொல்லிட்டு தான் பெயில் கொடுத்தாரு. அவர் ஏன் சார் உங்களுக்கு இதே வேலையா சார் உங்களுக்கு திருப்பி திருப்பி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். இமீடியட்டாக நான் சொல்லிட்டேன். நான் மனசுலேருந்து தான் சொன்னேன், நான் ஆர்டிஃபிஷியலெல்லாம் சொல்லலை, மனசுலேருந்து சொன்னேன். சொல்லிவிட்டு ஐ டூ ரெஸ்பான்சிபிள் ஜேர்னலிசம்னு சிஎம்எம் கோர்ட்டில் ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கேன். ஒன்று. ரெண்டு, ஒரு ஜிஆர் சுவாமிநாதன் வந்து ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணால் அந்த ஹேபியஸ் கார்பஸ் குண்டாஸ் பர்சியூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அங்கே வந்து நான் இந்த விமன் போலீஸ் பற்றி பேசுனது அண்டு மற்ற இது இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு I should not have use those words அப்படின்றதையும் சொல்லிவிட்டு அங்கேயும் ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கேன். ஸோ திருப்பி கேசஸ் வந்துச்சுன்னா திருப்பி ஜுடிஷியரிட்டி தானே நீங்கள் போகணும்.
ம்.
அப்போ இந்த ரெண்டு அஃபிடவிட்டும் welcome. அது மட்டும் இல்லாமல் I'm getting old you know. நான் தேர்ட்டி த்ரீல ஜெயிலுக்கு போனதுக்கும் நாற்பத்தி எட்டில் ஜெயிலுக்கு போனதுக்கும் there is a huge difference.
போனதுக்கும் இப்போயும் டிஃப்ரெண்ட்.
I want to settle down. Everybody has a good personal life, கரெக்டுங்களா?
ம்.
ம் நான் மட்டும் ஏன் சஃபர் பண்ணணும்? யாருக்காக சஃபர் ஆகிறேன்? அண்டு இந்த இந்த poor personal life is feeding my ரெக்லெஸ்னஸ்ன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
புரியுதுங்களா? இப்போ ஒரு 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 நல்ல பர்சனல் லைஃப் இருந்துச்சுன்னா பீப்புள் திங்க், ஓகேவா? திருப்பி போயிட்டு போய் சிக்கல் எழுதிருக்கக்கூடாது, அவங்களுக்கும் கஷ்டம் அப்படின்ற இந்த இது வரும். அது இல்லாதனால தான் இந்த வேலையை பண்ணுறேன் நான். என்னை யூஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே பர்சனல் லைஃப் நல்லாயிருக்கு. அந்த பர்சனல் லைஃப்பை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் அவங்க என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு பர்சனல் லைஃப் நல்ல புரியுது, பர்சனல் லைஃப் அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்குது.
தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்போ அதை.
என் பர்சனல் லைஃப் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சரி இவன் ஒருத்தன் இருக்கிறான், இவன்கிட்ட சொல்லி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க அஜெண்டாவுக்கு அவங்க பர்சனல் ஸ்கோர் செட்டில் பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தரும் என்னை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தெரியுது. அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு நான் வில்லிங்காக என்ன அலோவ் பண்ணியிருக்கேன், அதையும் சொல்கிறேன். ஒன்றும் எங்களை என்ன ஃபோர்ஸ் பண்ணி கழுத்தில் தூ கத்தியை வச்சுலாம் என்ன ஒன்றும் யாரும் பண்ணலை. சரி, அவங்க சொல்கிற அவங்க என்னை யூஸ் பண்ணுறாங்கன்னா நான் வில்லிங்காக என்னை யூஸ் பண்ணுறதுக்கு நான் அலோவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் புரிஞ்சுக்கிறேன். ஏன் அதை நான் அலோவ் பண்ணணும் இனிமேல்? இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அஜெண்டா இருக்குது, காரணத்தோடு பண்ணிகிட்ருக்காங்க. எந்த அஜெண்டும் இல்லாமல் நான் ஏன் பண்ணது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறேன். கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி டைப் ஆஃப் ஜேர்னலிசம்லாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யும். கஷ்டப்படணும், ரெவென்யூ குறையும், சஸ்டெயின் ஆகணும்.
ம்.
But that is the only way அவுட்டுன்ட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். மாறித்தான் ஆக வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன் சார் நான்.